எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். புரட்சித் தலைவர் நடித்த படங்களை இன்னைக்கும் மக்கள் ரசித்து விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அவர் படத்தினுடைய விறுவிறுப்பான கதையமைப்பு, பொழுதுபோக்கான அம்சங்கள், பாடல்கள், அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சீன்லேயுமே அவர் கவனம் செலுத்துறது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு காட்சி எப்படி இருக்கணும், அதுக்கு கேமரா கோணம் எப்படி வைக்கணும், அதை எப்படி படமாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக கைதேர்ந்தவர் தான் நமது இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அப்படி அவர் கேமரா கோணம் வைத்த சில பாடல் காட்சிகள், படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புரட்சி தலைவர் உலகம் சுற்று வாழ்வின் படத்திற்காக, அதாவது வெளிப்புற படப்பிடிப்பிற்காக தாய்லாந்து தலைநகரம் பாங்காங் போகிறாரு. அங்கே துசித்தானி ஹோட்டலில் தனது படப்பிடிப்பு குழுவினரோடு தங்கியிருக்கிறாரு. அப்போ அந்த பிரம்மாண்டமான ஹோட்டலான துசித்தானி ஹோட்டலினுடைய அழகை ரசிக்கிறாரு. சரி, இந்த ஹோட்டலில் நாம் படப்பிடிப்பு நடத்தினா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. அங்கே சில காட்சிகளை படமாக்க முடிவு பண்ணுறாரு. துசித்தானி ஹோட்டல் மிக பிரம்மாண்டமான ஹோட்டல். இந்த படம் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அது வரைக்கும் நம்ம படங்களில் பார்த்தோம்னா ஒரு ஹோட்டல்னா ஒரு குண்டு பல்பு எரியும், ஒரு உடஞ்ச சேருங்க, காலில் தான் டேபிளுங்க இருக்கும். அந்த டேபிளை ஈமிக்கிற மாதிரி நசுங்கின டம்ளர் வச்சுருப்பாங்க. இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதற்கு பிறகு இந்த படத்தில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான அந்த துசித்தானி ஹோட்டலினுடைய அழகை பார்த்து நம்ம ரசிகர்கள் எல்லாம் வியந்துட்டாங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டம். உலக சுற்றுவாளியின் படத்தினுடைய காட்சி பிரகாரம் புரட்சி தலைவரை பார்த்து அவங்களுடைய லவ்வை சொல்கிறதுக்காக தாய்லாந்து நடிகை மேட்டா ரோங்கன்ராத் வர்றாங்க காட்சியில், படத்துடைய காட்சி. அப்போ அவங்க உள்ளே வர்றாங்க. அந்த ஹோட்டலினுடைய முன் அறை இருக்குது பார்த்தீங்களா, அங்கிருந்து நுழைவை நோக்கி Camera Angle வைக்கிறாங்க. அப்போ நம்ம பார்த்தா நம்ம உள்ளேருந்து வெளியில் பார்க்குற மாதிரி தெரியும் அதனுடைய கேமரானுடைய ஆங்கிள். அவங்க உள்ளே வர்றாங்க. உள்ளே வரும் பொழுது அந்த அழகான ட்ரெஸ்ஸு, அவங்க அழகாக ஃபேண்டாஸ்டிக்காக இருப்பாங்க. அந்த வெல்வெட் தரையில் அவங்க நடந்து வர அந்த அழகு, அந்த வராண்டாவில் வரும் பொழுது அந்த ஹோட்டலுடைய முழு அழகும், அந்த வேலைப்பாடுகள் நிறைஞ்ச அந்த ஹோட்டலுடைய அந்த அழகை அழகாக படம் பிடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னறையை தாண்டி அந்த வராண்டாவிலேருந்து வெளியே மக்கள் திலகம் அவங்ககிட்ட சொல்லுவார், மேட்டா ரூங்கராத்துக்கிட்ட சொல்லுவார், உனக்கு நான் ஒரு பரிசு வச்சிருக்கிறேன், காட்ட போகிறவா அப்படின்னு சொல்லுவார். அவங்களும் சந்தோஷம், கிஃப்டா நானும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே தலைவரும் அவங்களும் அப்படி சிரிச்சுக்கிட்டு அவங்க ஒடியார தலைவரை கூட்டிக்கிட்டு வா நான் உனக்கு ஒரு பரிசு தரேன் அப்படின்னு அந்த உள்ள வராண்டாவிலேருந்து வெளியே வருவாங்க. பெரிய அங்கே ஒரு பரந்த இடம். அந்த இடத்துல சந்திரகலா கிட்ட நாகேஷ் பேசிக்கிட்டு இருப்பார். அதனால் அதாவது முதல் நாள் நைட்டு புரட்சி தலைவரை காப்பாற்றுறதுக்காக இந்த அதான் மேட்டா ரூங்கிற கத்தி எடுத்துட்டு காவல் புரிஞ்சாங்க, யாருக்கு யார் காவல் காக்கிறது பாருங்க நீ அப்படின்னு சொல்லி தம்மா தான் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தலைவர் அந்த மேட்டா ரூங்குற அந்த கையை பிடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே ஓடியாருவாங்க. அப்போ அவங்க நாலு பேரும் அங்கே பேசுகிற சீனு, தலைவர், மேட்டா ரூங்கராஜ், சந்திரகலா, நாகேஷ். அப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு பேக்ரவுண்டு, அதாவது பின் சைடு சும்மா மின்னல் மாதிரி ஜொலிக்கிற ஒரு நீல நிற நீச்சல் குளம். அந்த நீச்சல் குளத்துல எதிர்கரையில் சும்மா அப்படி பீறிட்டு தண்ணி வர்ற மாதிரி ஒரு நீர் ஊற்று அமைச்சிருப்பாங்க. அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்போ கேமரா எங்கே வச்சிருப்பாங்கன்னா லோ ஆங்கிளில் கேமரா வச்சு அந்த துசித்தானி ஹோட்டலுடைய முழு அழகையும் நம்ம கண்முன்னாடி நிறுத்தியிருப்பார் நமது மக்கள் திலகம். அப்படின்னா பார்த்துங்களேன், அதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம படங்களில் பார்த்தது எப்படி, அதாவது ஒரு கதாநாயகன் கிராமத்திலிருந்து சிட்டிக்கு போகிறதா இருந்தால் அந்த பதினாலு அடுக்கு மாடிகள் கொண்ட எல்ஐசி கட்டடத்தை தான் காமிப்பாங்க. அதுக்கே ரசிகர்களாக கைத்தட்டி விசிலடித்து கொண்டாடுவோம். ஆனால் பல அடுக்கு மாடிகளை கொண்ட பல மடங்கு பிரம்மாண்டங்கள் நிறைந்த அந்த துசித்தானி ஹோட்டலை பார்த்த உடனே தமிழ் ரசிகர்கள் எல்லாமே அப்படி வியந்தாங்க. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடமா, இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டலா அப்படின்னு எல்லாரும் வியந்தோம். அந்த அளவுக்கு அந்த கட்டிடங்களுடைய அழகை கேமரா முன்னாடி கொண்டு வந்து தமிழ் தமிழ் ரசிகர்களுக்கு விருந்தளிச்சார் அவங்க கண்களுக்கு நமது மக்கள் திலகம். அடுத்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு தாய் சென்டிமெண்ட் பாட்டு, கதாநாயகனும் தாயை பற்றி பாடுற மாதிரியான ஒரு பாட்டாக இருந்தால் அந்த பாடல்கள் எல்லாமே சோக பாடலாக தான் இருக்கும். ஆனால் புரட்சி தலைவர் தாயை பற்றி பாடக்கூடிய இந்த பாடல் ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும், ஒரு எழுச்சியை கொடுக்கணும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், வீரத்தை கொடுக்கணும், தாய்மையை போற்றணும், தாய்மையை வணங்கணும், தாயை போற்றி வணங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல். கிட்டத்தட்ட நாற்பது பாடல்களுக்கு பிறகு தேர்ந்தெடுத்த இந்த பாடல் அடிமை பெண் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை கேளுங்க. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. இது வந்து ஒகேனக்கலினுடைய ஒரு நீர்வீழ்ச்சியில் எடுக்கப்பட்ட இந்த பாடல் காட்சி. அதாவது ஒரு சில பாடல் காட்சி இந்த இடத்துல எடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த வரிகள் வரக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டம், பயங்கரமாக இருக்கும். சுத்திலையும் பாறை, அந்த பாறையில் அப்படியே அருவி கொட்டுது. தலைவர் நடுவில் நின்றுக்கிட்டு அந்த பாடல் காட்சி எடுத்திருப்பாங்க. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மலர்வாள், தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள், அந்த தாயில்லாமல் நான் இல்லை. ஆக அந்த சுத்திலையும் பாறை, நான் தண்ணி அப்படி கொட்டுது. நடுவுல அந்த புரட்சி தலைவர் அந்த தண்ணி அப்படியே ஒன்று குடிச்சுக்கிட்டு அந்த பாறையில உட்காந்துக்கிட்டு பாடுறாரு. கிட்டத்தட்ட அதை வந்து லாங் ஷாட்ல எடுத்திருப்பாங்க. சுத்தி ஒரு நூறு அடி தூரத்துக்கு யாருமே ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. தனியா தலைவர் மட்டும் அந்த பாடல் காட்சி நடிச்சிருப்பாரு. கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கு நினைச்சு பாருங்க. ஆனா அந்த காட்சி அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமா வரணுங்கிறதுக்காக ஒரு துணிச்சலோட நடிச்சாரு இந்த பாடல் காட்சியில புரட்சி தலைவர்.
அதே மாதிரி இன்னொரு காட்சி, அதாவது தாய்மைங்கிறது எல்லோருக்குமே பொதுவானது. அதை சித்தரிக்கிற மாதிரி இந்த பாடலில் ஒரு காட்சியில் தாய் பறவை வந்து தனது குஞ்சுகளுக்கு, அதாவது கூட்டில் இருக்கக்கூடிய தனது குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். இது வந்து ஸ்டாக் ஷாட்டில் எடுத்து சொருகியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் கேமராவில் லாங் ஷாட்டில் இதை படமாக்கியிருப்பாங்க. அதாவது தலைவர் வந்து அந்த குஞ்சுகள் இருக்கக்கூடிய அந்த கூட்டை அப்படியே குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான இந்த காட்சியை வெயிட் பண்ணி காத்திருந்து எடுத்திருப்பாங்க. தெரியுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு படம், ஊருக்கு உழைப்பவன். இந்த படத்தில் ஊருக்கு உழைப்பவன் படத்தில் புரட்சி தலைவருக்கு டபுள் ஆக்ட் நடிச்சிருப்பார். அவருக்கு ரெண்டு ஜோடி, ஒருத்தர் வெண்ணிற ஆடை நிர்மலா, இன்னொருத்தர் வாணிஸ்ரீ. இந்த படத்தில் அதாவது புரட்சி தலைவரும் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் பாடக்கூடிய இந்த பாட்டு பாருங்க. அழகின்னும் ஓவியம் இங்கே, உன்னை எழுதிய ரவிவர்மன் இங்கே, இலக்கிய காவலன் இங்கே, என்னை இயற்றிய பாவலன் இங்கே, அழகென்னும் ஓவியம் இங்கே, உன்னை எழுதிய ரவிவர்மன் இங்கே. இந்த பாடல்ல ஒரு காட்சியில தலைவர் அப்படியே கதவு மூடிக்கிட்டு வருவார். பார்க்கும்போது நம்மகிட்ட வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் எதிர் திசையில் இருக்கிற வெண்ணிற ஆடை நிர்மலா பக்கம் போயிடுவார். ஆக ஆனால் இது உண்மையில ஆக்சுவலாக இதில் நடந்ததுன்னா புரட்சி நடந்து வர்றாரு பார்த்தீங்களா, அது வந்து அந்த காட்சி அவர் வர்றது தலைவருடைய பிம்பம் கண்ணாடியில் தெரியும். ஆனால் நமக்கு நேரில் பார்க்குற மாதிரி தான் தெரியுமா ஒழிய அந்த வர காட்சி வந்து கண்ணாடியில் அவருடைய பிம்பம் தான் தெரியும். அதாவது இந்த காட்சி எடுக்கிற அதே நேரத்தில் அந்த கண்ணாடிகளை கேமரா தெரியாத மாதிரி ஆங்கில வச்சிருப்பார் புரட்சி தலைவர் MGR அவர்கள். இது மாதிரி புரட்சி தலைவர் படங்கள் இடம்பெற்ற பல காட்சிகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் நம்ம அனுபவ ரீதியாக அதை உணர்ந்தால்தான் நமக்கெல்லாம் முழுமையாக தெரியும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு காட்சி மேலேயும் புரட்சி தலைவர் முழு கவனம் செலுத்தி ஒரு கேமரா எங்கே இருந்தால் இந்த காட்சி சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருந்து படமாக்கிறதுல புரட்சி தலைவர் நிகர் புரட்சி தலைவர் தான். உலகம் சுற்று வாலிபனில் ஒரு பாட்டு வரும்.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காலமே ஓடிவா காதலே தேடிவா. இதுல வந்து ஒரு லைன் பாருங்க. உள்ள மட்டும் அள்ளி கொள்ளும் மனம் வேண்டும், அதை சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் உடல் வேண்டும், காலமே ஓடிவா காதலே தேடிவா. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.